நிறைய பேர் போறாங்க. இப்போ ஒரு சிலவங்க வந்து மைண்டு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்போது கோவிலில் போனால் அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லைன்னா ஒரு பாசிட்டிவாக வந்து ஒரு தாட்ஸ் வைப் வர்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அங்கே வந்து போய் இதுல அது எப்படி அவங்களுக்கு அந்த இது கிடைக்குது? அங்கே ஏதாவது அந்த இது சிலைக்கு வந்து ஒரு பவர் இருக்கா? அதுதான் டவுட்.
சிலைக்கு வந்து பவர் இருக்கு. பவரை வந்து அந்த சிலைக்கு வந்து பவரை கிரியேட் பண்ணுவாங்க.
ஆ
அதுக்கு சில ஆகம விதிகள் எல்லாம் இருக்கு.
ம்
அதெல்லாம் பண்ணி அந்த பவர் அந்த சிலைக்கு வந்து சக்தியை ஊட்டி, ஆக்சுவலி கல்லுக்கு வந்து கிரகிக்கிற பவர் இருக்கு. கிரகிக்குனா அப்சர்வேஷன் பண்ணும்.
ம்
இப்போ ஏன்னா science படி கல்லோட பரிணாம வளர்ச்சி தான் வைரம், டைமண்ட்.
வைரம். ஆ ம் ஆ
டைமண்ட் ஆகுதுல்ல. இப்போ டைமண்டுக்கு வந்து பேசிக்கலி டைமண்ட் science படி டைமண்டுக்கு வந்து healingpower இருக்கு.
ம் ம்
ஓகே, அதனாலதான் வைரத்தை வந்து இவ்வளோ சின்னது வாங்கினாலே அவ்வளோ காஸ்ட்.
ம்
வைரத்தை வந்து எல்லாரும் போட முடியாது.
ம் புரியுது.
அதனால சில பிராணா கன்ஜெக்ஷன், எனர்ஜி கன்ஜெக்ஷன். கன்ஜெக்ஷன் அப்படின்னா தேக்கம், பிராண தேக்கம், அதாவது சத்து தேங்கும்.
ம்
அதனால சில பேருக்கு உதவு ஒத்துக்காது ஒத்துக்காது.
ம்
அதனாலதான் சில பேர் வந்து நிறைய பேர் வந்து டைமண்ட் வைரத்தை வந்து அணிய பயன்படுத்த மாட்டாங்க.
ம்
அப்போ வைரத்தோட பேஸ் எது? கல்.
கல்.
அந்த கல்லுலயும் பல அந்த கல்லோட பரிணாம வளர்ச்சி எல்லாம் வேற வேற வேற.
ம்
அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, சில குறிப்பிட்ட கல்லை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த கல்லுக்கு வந்து சில பக்குவப்படுத்தி அதெல்லாம் கொஞ்சம் ஆகம விதிகள்லாம் இருக்கு.
ம்
ஆகம அதெல்லாம் பண்ணி பண்ணிட்டு அதை காஸ்மிக் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணி விடுவாங்க.
ம்
அப்போ science படி எலக்ட்ரான் புரோட்டான் இருக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம் இருக்கு. ஆ
அப்போ இந்த கல்லுக்கு வந்து அதுல ஒரு சக்தியை உண்டு பண்ணி இயற்கை கிட்ட இருக்கிற ஒரு சக்தி, ஃபார் எக்ஸாம்பிள் அது எலக்ட்ரான், இது புரோட்டான் வச்சுக்கிட்டோம்னா இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி வெளியே வர்றது என்னது?
ம் ம்
Neutron.
ஆ Electron proton proton.
Neutron electron proton connect ஆனாதான் நியூட்ரான் வரும்.
ஆ
இந்த சயின்ஸை தான் நம்ம ஊர் கோவில்ல பண்ணியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் முன்னாடியே.
ஆ ஆ ம்
சரியா? அப்ப கல்லுல ஒரு சக்தி இருக்கு, காஸ்மிக்ல ஒரு சக்தி இருக்கு.
ம்
இந்த கல்லு காஸ்மிக் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி அங்க வந்து நியூட்ரானை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
புரியுது. ஆ
அப்போ நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது மனிதனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தான் அவனோட வேண்டாத விருப்பு வெறுப்பு தான் அவனோட பிரச்சனைகள்.
ம்
அந்த சுமந்து இருக்கிற ஒரு மனிதன்
ம்
அந்த கோவில் கிரகத்துக்குள்ள வரும்போது, காம்பவுண்டுக்குள்ள வரும்போது அந்த கோவில்ல வந்து ஆகம விதிப்படி அந்த சிலையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்டன்ஸுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல் ஆகிட்டே இருக்கும்.
ம். புரியுது.
அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னா போக்குவரத்து அதிகமாகிட்டே இருக்கணும்.
ம்.
எப்போ வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியில ஒரு மனுஷன் உள்ள வர்றானோ அப்போ டேரக்டா வந்து அந்த மனுஷன் ஒரு குடும்பம் நேரத்தா உள்ள வர முடியாது. அதுக்கு ஒரு ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. உள்ள வரும்போது காலை அலம்பிட்டு வரணும், வீட்டுக்கே அதை செய்யணும்.
ம்.
வீட்டுல இப்ப முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல தண்ணி வச்சிருப்பாங்க, எல்லாம் காலை கழுவிட்டு தான் வருவாங்க.
தண்ணி.
இப்ப அதை யாரும் பண்றது இல்லை.
ம். ம்.
கோவில்ல கண்டிப்பா அதை செய்யணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இஸ்லாத்துல கூட கை கால் முகம் அலம்பிட்டு தான் கோவிலுக்குள்ள மசூதிக்குள்ள போவாங்க.
ம். ஆ. ஆ.
கிறிஸ்தவர்கள் அதை செய்யறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இந்து தர்மத்துல அது உண்டு,
ஆனா கோவில்ல இல்லையே இல்ல.
யாரும் வைக்கிறது இல்லை.
ஆ.
பெரிய பெரிய கோவில் எல்லாம் குளம் இருக்கும்.
ஆ.
ஃபர்ஸ்ட் குளத்துக்கு தான் போகணும்.
ஆ. போய்.
அப்பெல்லாம் டேப் கிடையாது.
ஆ.
குளத்துல போய் காலை அலம்பிட்டு முகத்தை அலம்பிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ள வரணும். இதுதான் விதி.
ம்.
அப்போ இதுல எல்லாமே science இருக்கு, அது எல்லாமே ஒரு அப்புறம் சொல்றேன். அப்படியே உள்ள வர்றான். உள்ள வரும்போது எந்த காலை எடுத்து உள்ள வைக்கணும், எந்த காலை மிதிக்கணும், இப்படி நிறைய விதிகள் இருக்கு.
ம்.
நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற டூ கே அட்வான்ஸா இருக்கிற குழந்தைங்க யாருமே பேரண்ட்ஸோட இருந்தது இல்லை.
ம்.
பேரண்ட்ஸ்னா நம்ம அம்மா அப்பா இல்ல, தாத்தா பாட்டி அவங்களோட இருந்தாதான் இது நம்மளோட பண்டைய வாழ்வாதாரத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு, தெரிவிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க.
ஆமா. ம்.
இப்ப நம்ம யாருமே இல்லாதனால பழைய அறிவியல் வந்து நமக்கு தெரியாம போயிடுச்சு.
ம்.
அதை வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல ஃபாரினர்ஸ் வந்து அதை புடிச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்றதை நம்ம ஆளுங்க புடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ நம்மளோட கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு
ம். ம்.
எல்லாமே science தான்.
ம். புரியுது.
அப்போ அங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு.
ம்.
அப்போ இவங்க அங்க போன உடனே, கோவிலுக்குள்ள போன உடனே, நெகட்டிவா போன உடனே ஆத்மார்த்தமா அங்க இறைவனை நினைக்கணும்.
ம்.
எந்த கோயிலுக்கு போறோமோ அங்க இருக்கிற மூலவ மூர்த்தி அவரை பேரை சொல்லிதான் நம்ம வழிபடணும்.
ஆமா.
சிவன் கோயிலுக்கு போயிட்டு விஷ்ணு நம்ம பிராணாயாமம் பண்ணக்கூடாது.
ம்.
காரணம் ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற மூலவருக்கு வந்து அந்த கோவிலோட பேர் போட்டிருப்பாங்க.
ம். ம்.
இப்ப நம்ம நந்தம்பாக்கத்துல இருக்கிற ராமர் கோயில் பேரு கோதண்ட ராமசுவாமி.
ம். ம்.
சிவன் கோயில் வந்து ராமலிங்கேஸ்வரர்.
ம்.
அப்போ ராமனும் லிங்கமும் ஒண்ணு சேர்ந்திருக்க இடம்.
ம்.
அப்ப அங்க வந்தோடனே அந்த உற்சவ பேர் தான் சொல்லணும். இப்போ உங்க வீட்டுக்குள்ள வந்து அஜித்துன்னு கூப்பிட்டாதான் நீங்க என்னன்னு கேட்பீங்க இல்ல?
ம். ஆமா.
இப்ப அங்க போயிட்டு வேற பேர் கூப்பிட்டா நீங்க என்னன்னு கேட்குமா?
இல்ல.
கேட்காது.
இல்ல.
இது வந்து விதிப்படி ஒண்ணு. இது இன்னைக்கு இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது.
ம். புரியுது.
இப்போ வடபழனி முருகன் கோயில் போனா வடபழனி முருகன் ஆண்டவனே அப்படின்னு அந்த பேரை சொல்லி அவரை பண்ணும்போது அங்க சில எனர்ஜி எல்லாம் இருக்கும். இப்போ நம்மள மாதிரி இந்த மாதிரி யோக மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க தேடி போக கூடாது.
ம். ம்.
அது இனிஷியல் பக்தி மார்க்கம், அடிப்படை ஒரு கல்வி அறிவு, பக்தி அறிவு, இறைவனை பற்றியான புரிதல், வாழ்வியல் முறை, ஒழுக்க நெறி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கோவிலை உண்டு பண்ணாங்க. கோவில்னா அங்கங்க மூல மூல தெருவுக்கு முக்கோடியில ஒண்ணு பிள்ளையார் கோவில், அந்த கோயிலா இருக்குல்ல, அதெல்லாம் கோவில் அல்ல.
ம். ம்.
எங்கெங்கெல்லாம் அஞ்சு கலசம் ஏழு கலசம், கலசம் அறியுமா?
ஆ. ஆ.
ஆஹ் கலசம் இல்ல, எங்கெல்லாம் அஞ்சு கலசம் ஏழு கலசம் ஒன்பது கலசம், அப்புறம் கோபுரங்கள் நிறைய இட்டு அப்பப்போ கும்பாபிஷேகம் நடக்குதோ, தினமும் குறைஞ்சபட்சம் மூணு கால பூஜை நடக்குதோ, அந்த மாதிரி கோவில்ல போய் தான் நம்ம பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டு வரணும்.
ம். ம். ம்.
இப்போ சின்ன அங்கங்க சின்ன சின்ன கோவில்ல அவ்வளவு தூரம் போக முடியலன்னு அவங்கெல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. அதுக்கெல்லாம் எவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
புரியுதா?
புரியுது.
சோ பெரிய பெரிய கோவிலுக்கு போகணும், அங்க போய் தினமும் போகணும்,
ம். ம்.
தினமும் போயிடும். கோவிலுக்கு போனா என்ன நன்மைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வீட்டுல செய்யணும். எங்க திசாக்கள் இறைவனோட எப்பவுமே இணைஞ்சிருக்கு. அப்ப அங்க சக்தி இருக்கு.
ம்.
வேற என்ன டவுட்?
ஆ, அதுதான் டவுட்டு.
ரைட், நமஸ்காரம்.